இது பார்த்திங்கன்னா forty four forty I C போட்ட டுவெல் வோல்ட் ஆம்ப்ளிஃபையரு. இது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே ஆல்ரெடி போயிடுச்சு, தனித்தனியாக கிடக்கு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு இரு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு ஓடி அப்படின்னாரு. இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே என்னமோ ரெடி, பதிமூணு பதினாலு ரெடி பண்ணாங்களாட்டது. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் ஆனவும் அப்படியே போட்டாங்க. கழட்டி பார்த்துட்டு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கைவிட்டாங்க. இதை இதை வந்து அவங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி ஆகணும். பார்த்திங்கன்னா இன்புட் உள்ள கிடையவே கிடையாது, இன்புட் ஒயர் இல்லை. அதுக்கப்புறமே ஒவ்வொரு லைனாக செக் பண்ணி பார்க்கணும், ஏன்னா ஐசி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு தெரில. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபைவ் வோல்ட் லைனு பாருங்க, இங்கெல்லாம் செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் இந்த டிரான்சிஸ்டர் வந்து தனியாக கிடக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழைய டைப்பு யூஎஸ்பி போர்டு ஒயர் தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த யூஎஸ்பிக்கு அந்த மாதிரி அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒயர்லாம் வேறு மாற்றி செக் பண்ணி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஐசிலாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை மாற்றி ரெடி பண்ணி தரலாம், இல்லை அப்படின்னா இது வேஸ்ட்டு தான். அப்படி இது வந்து எல்லாத்தையும் புதுசாக வாங்கி ரெடி பண்ணணும். பேஸ்ட் போர்டு போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஷான் போர்டு போட்டிருக்காங்க. இந்த டுவெல் வோல்ட் ஆம்பிளிஃபையர் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வருது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கப்புறம் தான் இந்த ஐசி வரும். இது பார்த்திங்கன்னா ஒரே போர்டாக போடல, அதாவது சின்ன பெரிய போர்டு வந்து சைனா போர்டு மாதிரி வரும் ஒரு சில போர்டு. அதுலேயே பேஸபிள் போர்டும் வரும், எல்லாமே அதுலேயே வரும். அதாவது ஃபைவ் வோல்ட்டுக்கான அந்த டிரான்சிஸ்டர் முதல் கொண்டு அந்த போர்டுலேயே ஃபிக்ஸ் ஆகி வரும். அந்த மாதிரி கிடையாது இது. இது வந்து தனியாக வாங்கி அசம்பிள் பண்ணியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. முதல்ல வந்து இப்போ இதெல்லாம் வந்து லைன் அடிச்சுட்டு இதெல்லாம் மீட்டர் செக் பண்ணி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. சரி பண்ணிவிட்டு யூஎஸ்பி போர்டு நல்லா இருக்கான்னு நான் முதல்ல செக் பண்ணி பார்த்துட்டு தான் இதை வந்து நான் கை வைக்க போகிறேன். இதெல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா இதை மாற்றி கொடுத்துருவேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு இதை வச்சு க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணுவோம். நான் இப்போ லைன் கொடுத்துட்டேன் பாருங்கள். இந்த பவர் சப்ளை போர்டுலேருந்து லைட் எரிய தெரியுதுங்களா, எல்இடி. ஸோ இந்த எல்இடி வந்து சப்ளை வருது. இங்கே டேட்டா உள்ளே கொடுத்தாச்சு சப்ளையை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லைட் எரியும், இங்கே பார்த்தா தெரியுதுங்களா? ஓகே, இப்போ வந்து ஸ்பீக்கர் லைன் கொடுத்தா தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சவுண்டு தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரக்கூடாது. வருது அப்படின்னா ஒன்று ஐசியில் வோல்ட் வரும். ஐசியில் வோல்ட் வந்தால் அந்த மாதிரி humming வரும், சரிங்களா? நாங்கள் இப்போ ஐசி செக் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி வருது. டிஎன்டி ஸ்பீக்கர் தான் போட்டிருக்கேன், ஊஃபரு பயங்கரமாக வருது. ஓகே, இப்போ செக் பண்ணி பார்த்துருவோம். கிரவுண்டு ஓகே, கிரவுண்டில் வச்சுட்டேன். மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் லைன் எப்படி வருதுன்ட்டு. மீட்டர் உள்ளே வச்சுருவோம் ஒரு பக்கமாக.
தெரிய மாட்டேங்குது. இது ஒரு நிமிஷம் பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்படி அப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்த உடனே அங்கே நகருது. ஸோ அந்த மாதிரி நகரக்கூடாது. நகர்ந்துச்சு அப்படின்னா வோல்ட்டு போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் அந்த humming வருது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா நாலு லைன்லையுமே வருது. அப்போ ரெண்டு ஐசியுமே அவுட்டு. ஸோ இது வந்து டோட்டலாக வேலை செய்யணும். இந்த கஸ்டமரை கேட்டுட்டு தேவை பண்ணலாமா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பண்ணது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். humming வரதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஒரு சில போர்டில் வந்து ஐசி போனாலும் humming வந்துகிட்டே இருக்கும்.